வணக்கம். தமிழகத்தின் புனிதமான ஆறுபடை வீடுகளில் ஒன்று, மன அமைதியின் உச்சமாக விளங்கும் தலம் அதுதான் திருத்தணி முருகன் கோவில், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னை நகரத்தில் இருந்து சுமார் 95 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த திருத்தணி ஆறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக போற்றப்படும் இத்தலம் சாந்தம், பொறுமை, மன அமைதி வழங்கும் தலமாக சிறப்பிடப்பெற்றுள்ளது. சூரபத்மனை வதம் செய்த பின் தன் கோபத்தை தணிக்க முருகன் தங்கிய தலம் இதுவென புராணங்கள் கூறுகின்றன. இத்தலத்தில் தான் முருகன் வள்ளியை மணந்தார் என்றும் பின்னர் தேவயானையுடன் இணைந்து திருமணம் நடைபெற்றதாகவும் நம்பப்படுகிறது. மலை உச்சியில் அமைந்துள்ள இக்கோவிலில் 365 படிகள் உள்ளன. ஆண்டின் ஒவ்வொரு நாளையும் நினைவூட்டும் வகையில் மூலவர் நின்ற கோலத்தில் வலது கையில் வேல் ஏந்தி அருள்பாலிக்கின்றார். செவ்வாய், கிருத்திகை, சஷ்டி, தைப்பூசம் நாட்களில் இங்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான இந்த திருக்கோவில் கல்வி, வேலை, திருமணம், மன அமைதி வேண்டி வரும் லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கை தலமாக விளங்குகின்றது. ராவணனை வதம் செய்த பின் ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க ஸ்ரீராமர் திருத்தணி முருகனை வழிபட்டார் என்பது ஓர் ஆழ்ந்த ஐதீகம். முருகன் அருளால் ராமருக்கு மன அமைதி கிடைத்ததாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர். ராமரும் முருகனும் இணைந்து போற்றப்படும் அரிய தலமான திருத்தணி கருதப்படுகின்றது. பாவ நிவர்த்தியும் மன சாந்தியும் ஒரே இடத்தில் அனுபவிக்க வேண்டுமென்றால் ஒருமுறை திருத்தணி முருகனை தரிசிக்க தவறாதீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யுங்கள். மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேல்வேல் முருகா.